வில்லுக்கு விஜயன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் இருக்கிறானே, அர்ஜுனன் அவர்தான் கோபக்காரன்.
ஆம். ஆமாம். உண்மைதானுங்க. ஆமாம். கோபக்காரர்.
அதனால இந்த அர்ஜுனன் போய் தாமரையுடைய அங்கத்திலே இளையகுமாரனாக பிறக்கட்டும்.
சரி. ஆமாம். பிறக்கட்டும்.
அப்படி பிறந்தால் சரியா இருக்கு.
ஆம். சரியா இருக்கும்.
அண்ணன் பொறுமசாலி, தம்பியோ கோபக்காரன், சரியா இருக்கும் என்று சொல்லி தாமரையுடைய அங்கத்திலே மூத்த குமாரனாக தர்மனையும் இளைய குமாரனாக அர்ஜுனையும் பிறக்க ஏற்பாடு செய்கிறார்.
ஆம். கோபக்காரன் இருக்கும். சரி. தருமனையும் செய்கிறார்கள்.
அடுத்தபடியாக ஒரு பொட்டப்புள்ள வேணுமே என்று சொல்லையிலே ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி துரோபதை இருக்கிறார்.
ஆமாம். வேணும் அல்லவா? ஆம். பட்டினி. ஆமாம்.
முற்பிறவைகளை மனைவியாக இருந்த போதிலும் அவ ஐவருக்கும் தேவியாக இருந்தவள்.
சரி. ஐவருக்கும் மனைவி. ஆமாம்.
ஆனால் அழியாத பத்தினியாக இருந்தாலே துரோபதை.
சரி. இருந்தால் அல்லவா? ஆம்.
அப்பேற்பட்ட துரோபதியை இப்பிறவையிலே போய் தங்கச்சியாக பிறக்கட்டும் ஆமா என்று சொல்ல துரோபதியை தங்கச்சியாக பிறக்க ஆமா தீர்மானம் முடிக்கிறாங்க.
சரி. ஆமாம். இருவருக்கும் தங்கச்சியா பிறக்கட்டும். ஆம். ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. ஆமாம்.
இப்படி இருக்கையிலே அப்ப பார்த்தார்.
சரி. ஆம்.
ஆனால் மணியங்குறிச்சியை ஆளக்கூடிய வரிக்குழந்தா கவுண்டர் மக்கள், சிவக்குழந்தா கவுண்டர், மலைக்குழந்தா கவுண்டருக்கு இருவர் ரெண்டு பேர்களுக்கும் தாமர ஆளுக்கு ஒரு மகனுக்கு வரவாங்கிட்டு போயிருக்கிறாளே.
சரி. ஆமாம். இருபாதி பேர்களுக்கும் ஆம் போயிருக்கிறாங்க.
ஆனா கால வழி போனாலும் கையாளாக வர வேணும், தூர வழி போனாலும் மக்களுக்கு துணையாளாக வர வேணும்னு சொல்லி அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு குழந்தைக்கு வரவாங்கிறதுனால துணைக்கு யார் இருப்பாங்கன்னு சொன்னா இந்த நகுலன் சகாதேவன் இருக்கிறாங்களே, நகுலன் சகாதேவன் இவங்க ரெண்டு பேரும் போய் மணியன் குறிச்சிகளே ஆனால் மாமையுடைய வீட்டிலே மக்களாக பிறக்கட்டும், அப்படி பிறந்தா சரியாக இருக்கும் என்று சொல்லி தீர்மானித்தாங்க.
ஆம். வர வேணும். துணையால வர வேணும். ஆமாம். இருக்கிறார்களவா? சரி. ஆமாம். மைந்தனம். ஆம். சரி. பிறக்கட்டும். ஆம். இருக்கும். ஆம்.
வாசலை துடைக்கக்கூடிய காராம்பரட்சி சோழாந்தோட்டி ஆனவர்களுக்கு ஒரு மகளுக்கு தாமரை மகனுக்கு வரவாங்கி போனாங்களே.
சரி. ஆம். ஆமாம். ஆமாம்.
ஆனால் மலையே தவந்து வந்தாலும் மாறுதாங்க வர வேணும், கல்லோ தவந்து வந்தாலும் கைதாங்க வரக்கூடிய சமத்தான மைந்தனுக்கு அதிக வழியான வளவு வல்லாமையோடு சமத்தான மைந்தனுக்கு வரவாங்கிட்டு போனா தாமரை.
சரி. வர வேணும். ஆமாம். சரி. உடைய. ஆமாம்.
அப்படி இருக்க ஆனால் பீமன் இருக்கிறான், பீமசேனன்.
சரி. ஆமாம். பீமசேனன்.
இந்த பீமசேனனை போய் தாமரையினுடைய வரத்தின் பிரகாரம் காராம்பரசியுடைய வீட்டில் மகனாக பிறந்தார், சோழாந்தோட்டிக்கு மகனாக சரியாக இருக்கும் என்று சொல்லி பாரத போர் முடித்து வந்த பஞ்ச பாண்டவர் ஐவரையுமே பிறக்க வைக்கிறாங்க.
சரி. பிறந்தார். பிறந்தார். இருக்கும். ஆமா. சரி. ஆமா. சரி.
குருடையாத்தருமன் தாமரைக்கும் மணியன்குறிச்சியிலையும் காராம்பரசி சோழாந்தோட்டிக்கும் இப்படி தீர்மானிக்கின்ற பொழுது
ஆம். சரி. ஆமா. சரி.
இவர்கள் ஆற்றின நாட்டில்தானே நல்லாட்சிகள் நடத்த வேணும்னு சொன்னா இந்த பாண்டவ ஐவர் பாண்டவர்களும் அதிகபடியான வரங்களோடு பிறக்கணும்.
ஆமாம். ஆமாம். ஆ. பிறக்க வேணும்.
மூத்த குமாரன் பெரியவனுக்கு 10 ஆணை பலனை கொடுத்துடலாம்.
உரிமை. ஆ. கொடுக்க வேண்டும்.
இளைய குமாரனுக்கு 8 ஆணையுடைய பலனை கொடுத்துடலாம்.
ஆ. கொடுத்து விடலாம்.
அது மட்டுமில்லாமல் இந்த பீமசேனனுக்கு 12 பலனை கொடுத்துட்டோம்னா சரியாக இருக்கு.
சரி. ஆமாம். 12 வரம். சரி.
ஆனால் இந்த பூலோக நாட்டில் தானே
ஆம். ஆமாம்.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி இவர்கள் நல்லாட்சிகள் நடத்தி வர வேணும்.
சரி. ஆமாம். ஆமாம்.
அப்பேற்பட்ட காராள சாமியாக பிறக்கின்ற பொழுது ஆனால் கவச குண்டலத்தோட கர்ணன் பிறந்தான்.
அடடா. சரி. ஆமாம்.
கவச குண்டலத்தோட கர்ண மகாராஜன் பிறந்தார்னா அவர்தானே தானத்திலே சிறந்து விளங்குகிறார்.
ஆமாம். விளங்குகிறார்.
ஆமா, நாட்டிலே அறம் இருந்தது.
ஆம். ஆம்.
கால் சிலம்போடு கர்ணகி பிறந்தாள்.
சரி.
ஆனால் நிறைகள் தவறுகின்ற பொழுது கண மதுரையே மத்தி எரிஞ்சு வாழாச்சு.
ஆம். அடடா. பாலாச்சு.
அதுபோல இப்பிறவியிலே இவர்கள் பிறக்கின்ற பொழுது அக்கினிச்சர மாலையோடு வெண்குழந்தை பிறக்கணும்.
ஆ. ஆமாம். பிறக்க வேணும்.
அடுத்தபடியாக இந்த அண்ணமார் இருவர் ரெண்டு பேர்களும் உரை வாள்களோடு பிறக்கணும்.
ஆம். சரி. பிறக்க வேணும்.
இவர்கள் நாளைக்கு எதிரி பகையாளியுடைய போர்க்களத்திலே எடுத்து போர் செய்ய வேணும்.
ஆ. சரி.
அதனாலே கூட பிறக்கக்கூடிய கத்திகளோடு பிறக்கட்டு என்று சொல்லி தேவர் மூவர் யாவர் முடிவெடுக்கிறாங்க.
ஆ. சரி. ஆ. சரி.
அப்போ பார்த்தார் மாயவர்,
ஆ. சரி.
மைத்துனா, நாம என்னதான் சூழ்ச்சிகள் செய்த போதிலும் பூலோகத்தில்தானே எதிரி பகையாளி இருக்கணும்.
ஆமாம். செய்த போதிலும் அடடா. ஆமாங்க.
எதிரி பகையாளி இருக்கிறது வையானா அப்பதான் ஒரு சுவாசியமா இருக்கு.
மெய்யானார். சரி.
அதனால இந்த மேலாட்டு சீமையிலே தாசப்பன்றியானது தாசப்பன்றியான சபதம் போட்டு போயிருக்குது.
ஆ. சரி. ஆம்.
இந்த பன்றியுடைய அங்கத்திலே ஆனா பாரத போர் முடித்து வந்தானே துரியோதனன்.
போயிருக்கல்லவா? ஆமாம். சரி. துரியோதனன்.
முற்பிறவையிலே துரியோதனாக பிறந்தவன் இப்பிறவையிலே சென்று தாசப்பன்றியின் வயிற்றிலே பன்றிக்குட்டியாக பிறக்கட்டு.
ஆம். பிறந்தவர். ஆ. சரி. பிறக்கட்டும்.
அப்படி பன்றிக்குட்டியாக பிறந்தானா முற்பிறவையிலே துரியோதனனுக்கு உயிர் தொடையில இருந்தது.
ஆமாம். ஆமாம். உயிர் போறது.
அந்த பாரத போர் நடக்கின்ற பொழுது இப்பிறவையிலே அவனுக்குத்தானே உயிர் நெஞ்சில இருக்கட்டும், நெஞ்சாங்குருத்துல இருக்கட்டும், பன்றியாக பிறக்கட்டும்.
ஆமாம். சரி. ஆமாம். சரி. ஆமாம்.
அப்படி பன்றியாக பிறக்கிறவனுக்கு 16 பலனை கொடுத்துடலாம் என்று சொல்லி இந்த துரியோதனுக்கு தான் 16 பலனை கொடுக்கிறார்.
அடடா. கொடுத்து விடலாம். சரி. கொடுக்கிறாங்க.
இப்படி எல்லாம் கொடுக்கின்ற பொழுது அடுத்த வழியாக மைத்துனா அப்படியே மக்கள் கிடைக்கட்டு என்று வாக்கானது கொடுக்கல.
அடடா. ஆமா.
அப்ப சொன்னார் சிவபெருமான், மைத்துனா, அப்புறம் நான் தாமரையை அழைத்து விட்டு வருகின்ற பொழுது நீங்க போய் காப்பாத்திட்டு வந்தீங்க.
மாயோ. ஆமா. ஆமாங்க. சரி.
ஆமா.
நீங்க எனக்கே நீங்க சோதனை பண்ணி பார்த்தீங்க.
உண்மைதானுங்க. பார்த்திருக்கிறீங்க.
அப்படி இருக்கிற மைத்துனா என்ன இருந்த போதிலும் இந்த வானருடைய உயிரை நீங்க கொண்டு போய் தாமரை கொடுக்க சொல்றீங்களே,
ஆமா. சரிங்க. கொடுக்கறேன்னு சொல்றீங்க.
ஆஹா.
நம்மளுக்குள்ள ஒரு சூது மாப்பிள சூது வச்சுக்கலாம்.
ஆஹா.
என்னங்க மைத்துனா?
எப்படி சொல்லுங்க?
ஆமா, ஏன்னா மாப்பிள
ஆ.
ஆ.
நம்மளுக்கு ஒரு போட்டிகள் இருக்கணும், அப்பத்தான் சரியாக இருக்கு.
இருக்கணும். ஆஹா.
ஆமா.
ஆனா நீங்க பாருங்க மாப்பிள,
ம். ஆ.
சுவாமி.
ஈரேழு 14 லோகத்தை வசைக்கூடிய உங்ககிட்ட வளம்புரி சங்கு இருக்குது,
ஆமா. இருக்குது
ஆமாங்க.
சேகண்டி இருக்குது.
சரி.
இருக்குது.
இந்த சங்கு சேகண்டி மாப்பிள இந்த இடத்துல அடமானம் வச்சிருங்க.
ஆஹா. ஆ. என்னங்க மாப்பிள?
சங்கு சேகண்டி அடமானம் வச்சு போட்டுக்க மைத்துனா, இந்த உயிரையெல்லாம் வாங்கிட்டு போங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, இவர்களுக்கு பாருங்க வைத்தனா, ஒரு மனிதன் 90 ஆண்டு காலங்கள் உயிரோடு இருந்து வாழக்கூடியதை இந்த அன்னமார் சாமிகள் கேரள மக்களாக பிறந்து இவர்களுக்கு வயது 16, வாலிபர்கள் 90.
சரி. ஆஹா. ஆமா. சரி. பிறந்து ஆமா. ஆஹா.
90 ஆண்டு காலம் ஒரு மனிதன் உயிரோடு இருந்து வாழ்வதை இவர்கள் 16 ஆண்டு காலத்திலேயே வாழ்ந்து முடித்து நாட்டிலே அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி நல்ல ஆட்சிகள் நடத்தி இவர்கள் வைகுந்தம் வருவார்கள்.
சரி. ம். ஆஹா. ஓஹோ. ஓஹோ.
அதனால இந்தாங்க மாப்பிள, உயிர் தங்க சிவையில இருக்குது, இதை பெற்றுக் கொள்ளுங்க.
ஆ. ஆ. இருக்குது. ஆமா.
வேங்கரமான சங்க கோபாலப்பட்டியை.
மாப்பிள வச்சுதான் ஆகணுமா?
ஓ, வேற வழி சங்கு கோபாலப்பட்டி அடமானம் வைத்து உயிர் வாங்கிட்டு போங்க மைத்துனா.
சரி சரி. ஆஹா.
ஆமாங்க.
உங்களுக்கு தேவைன்னு சொன்னா
ஆமா.
சரி.
வாங்கிக்கலாம் சங்கு கோபாலப்பட்டியை.
ஓஹோ.
பிற்பாடு கொண்டு வந்து வச்சிடணுங்க என்று சொல்லி கொடுத்தார் சங்கு கோபாலப்பட்டியை.
ஆ. சரிங்க. ஆமா. ஆமா.
16 ஆண்டு காலம் முடித்த பிற்பாடு மைத்துனா உயர் குடும்பம் செலுத்துங்க தெய்வ சபையிலே.
மைசரா. ஆஹா.
ஆமாங்க.
அடமானத்தை வீட்டுக்கு போயிடறா என்ன
ஆமா.
சரிங்க.
சொல்லி
ஆ.
ஆஹா.
வாக்கும் கொடுத்தாங்க நேரம்.
வேலையிலே.
இப்படி வாக்கானது கொடுக்க அதன் பிரகாரமே மாயவர் சங்கு கோபாலப்பட்டி அடமானம் வச்சு
அட. ஆ. சரி.
ஆஹா.
இந்த உயர வாங்குறார்.
ஆ.
சரி.
உயர வாங்கிக் கொண்டு அப்ப மாயவர் தானே பொன்னி வாழோ நாடோ தேடிய பொன்னி வாழோ
சரி. அடே. நாடு தேடி.
நாடு தேடி நாடு தேடி
இயம் பொன்னி வாழோ புறப்பட்டு வாரகாரே அண்ணே வாரகாரே
பொன்னி நாடு தேடி பொன்னி வாழ பொன்னி வாழ புறப்பட்டு வாராங்க கண்ணா வாராங்க.
நாடோதடியம் நாடோதடியம் வாரகாரே எம்பெருமான் வாரகாரே அதன் வாரகாரே வளநாட்டு தீமை தேடியே அண்ணே தீமை தேடி
எம்பேரோமா எம்பேரோமா வாராகோ எம்பேரோமா வாராரே வாராரே வடநாட்டு சிவனே
எம்பெருமான் மாயன் பெருமான். இப்படி எம்பெருமான் மாயவர் தானே.
சரி.
ஆனால் இந்த வழக்க நாயகி கூட ஒரு குட்டின்னு சொன்னா.
ஆ. சரி.